பட்டாசு வெடிக்கிற இடத்துல எப்படி பேசுவாரு? எப்படி பேசுவாரு? பேச மாட்டாரு.
முன்னாடி தள்ளி போயிடணும். முன்னாடி தள்ளி போங்க. அந்த நடு சென்ட்ரல்
பேசுறாங்க பாயிண்ட் எங்க?
பாயிண்ட் இந்த தான். முன்னாடி போங்க. நீங்க போங்க முன்னாடி. பால்கடை தாண்டி போங்க. பால்கடை தாண்டி போங்க. பால்கடை தாண்டுங்க. போங்க, பால்கடை தாண்டுங்க.
வண்டி வரட்டும், வண்டி வந்தா போக முடியும்.
வாங்க முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. வாங்க வாங்க.
கொடியா இருக்குப்பா, கொடியா இருக்கு.
கேமரா கொடியா இருக்கு.
பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கு உரிய அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, எழுச்சியோடு மகிழ்ச்சியோடு எங்களை வரவேற்கின்ற அருமை சகோதர சகோதரிகளே, நமது தென்காசி நாடாளுமன்ற தொகுதியின் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளராக போட்டியிடுகின்ற நமது ஜான் பாண்டியன் அவர்களை, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அவர்களை வெற்றி சின்னமாகிய நமது தாமரை சின்னத்திலே வாக்களித்து மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும். இன்னைக்கு நமது தம்பி இதை எடுத்துக்க, அதை தொடச்சி கொடுப்பாப்பா, தொடச்சி மைக்க மிலிட்ரி மைக்கு மிலிட்ரி கொடுங்க. நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் பிரதமராக மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக வெற்றி பெற இருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், நமது வேட்பாளர்களுக்கு கொஞ்சம் அமைதியா இருயா. நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் பிரதம வேட்பாளர் மோடி அவர்கள். இந்த தேர்தல் பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற தேர்தல். இப்ப ஜான் பாண்டியன் அவர்களை நீங்கள் தாமரையில வெற்றி பெறச் செய்வதன் மூலம் இந்தியாவின் பிரதமராக மோடி அவர்களை உங்கள் சார்பாக ஜான் பாண்டியன் அவர்கள் தேர்ந்தெடுப்பார்கள், ஓட்டு போடுவார்கள். உங்கள் ஓட்டை பெற்று வெற்றி பெற்று மோடி அவர்களை பிரதமராக்குவதற்கு அவர் வாக்களிப்பார். அதே நேரத்தில் இந்த திமுக கூட்டணியின் பிரதமர் வேட்பாளர் யார் என்பதை இதுக்கெல்லாம் வந்தாரா ஸ்டாலின் ஓட்டு கேட்க? வந்தா அவர்கிட்ட கேட்கணும். இல்ல திமுக வேட்பாளர் உதயசூரியனை தூக்கிட்டு வருவார்ல, அவர்கிட்ட கேட்கணும். ttv வந்தாரு, இங்க சகோதரர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிங்கள், பிரதமர் மோடி அவர்களை மோடி பிரதமராக்க மீண்டும் வெற்றி பெற செய்ய வாக்களிங்கன்னு கேட்கிறோம். திமுக யார பிரதமர்னு சொல்லி ஓட்டு கேட்கிறாங்க அப்படின்னு சொல்லுங்க. வேணும்னா அவங்களையும் மோடி அவர்கள் தான் பிரதமர், நீங்கள் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு வாக்களியுங்கள் தாமரை சின்னத்தில் கேட்க சொல்லுங்க. ஏன்னா நமது கூட்டணியின் தலைவராக மோடி அவர்கள் இருக்கிறார். கூட்டணிக்கு கம்பீரமான சிங்கம் போல் மோடி அவர்கள் இருக்கிறார். ஆனா திமுக கூட்டணிக்கு தலையில்லாத முண்டமாக இருக்கு. இருக்கா இல்லையா? அந்த இந்தி கூட்டணிக்கு தலை வேணும்ல, அததான் சொல்ற. இன்னொரு கட்சி வரும், மெகா கூட்டணி பழனிசாமி. அதாவது தம்பி கொஞ்சம் பேச விடுப்பா. அதான் சொல்ற, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு துரோகம் இழைக்கப்பட்டதால் 72ல உருவானது அதிமுக. துரோகத்தை எதிர்த்து, ஆனா 50 வருஷம் கழிச்சு அந்த கட்சியில துரோகத்தை செய்த ஒருத்தர் தலைவராகி இருக்கார். அங்க உள்ள நிர்வாகிகள்லாம் விலைக்கு வாங்கி அங்க பணத்தை கொடுத்து எல்லாரையும் கையகப்படுத்தி வச்சிருக்கார். கேட்டா ரெட்டையில இருக்கு, அதிமுகங்கிற பேர் இருக்குங்கிறாங்க. பொய். எல்லாம் அங்க ஒட்டி இருக்கிறதெல்லாம் டெண்டர் கிடைக்கும். இப்ப ஓட்டுக்கு பணம் கணக்கு கொடுப்பாங்க, எடுத்துட்டு முடியாதுலான் இருப்பாங்க. கரெக்டா இல்லையா? பழனிசாமி இப்ப நாமெல்லாம் தொண்டர்களை நம்பி இயக்கம் நடத்தி கொண்டிருக்கிறோம். பழனிசாமி டெண்டரை நம்பி நடத்திட்டு இருந்தாரு. இனிமே டெண்டரை நடத்த முடியாது. ரெட்டையில இன்றைக்கு பலவீனமாகிட்டு வருது. எம்ஜிஆரின் சின்னம் இன்றைக்கு துரோகத்தில மாட்டிக்கொண்டிருப்பதால் அதை மீட்டெடுப்பதற்காகத்தான் நானும் நமது சகோதரர் ஓபிஎஸ் அவர்களும் இன்றைக்கு இணைந்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், பதவிக்காக அலைபவன் அல்ல உங்கள் வீட்டு பிள்ளை ttv தினகரன். நினைச்சிருந்தா அம்மா அவர்கள் இருந்தப்ப எத்தனையோ பதவிகளை வாங்கியிருக்கலாம். எத்தனையோ பேர் பதவி பெற அம்மாவிடம் பரிந்துரைக்கின்றே தவிர நான் ஒரு நாளும் பதவிக்காக ஆசைப்பட்டவன் அல்ல, உங்களுக்கு தெரியும். அதுபோல ஓபிஎஸ் அவர்கள் அம்மா அவர்களால் 2 முறை, சின்னம்மா அவர்களால் ஒரு முறை என 3 முறை முதல்வராகவும் தமிழ்நாட்டின் நிதியமைச்சராக 10 ஆண்டுகளுக்கு மேலும் பல துறைகளை அம்மா அவர்கள் அரசாங்கத்தில் அமைச்சராக இருந்தவர். 25 ஆண்டுகளாக அமைச்சராக, எதிர்கட்சி தலைவராக, துணைத் தலைவராக, அம்மா அவர்கள் இருக்க முடியாது போல முதல்வராக என இருந்தவர். அதனால பதவிக்காக அவர் அலையல. எங்களுடைய விருப்பமே இன்றைக்கு பணபலத்தால், துரோகத்தால் அங்க உள்ள நிர்வாகிகள் எல்லாம் வசப்படுத்தி வைத்திருக்கின்ற அந்த கொள்ளை கூட்டத்திலிருந்து அம்மாவின் இயக்க அதுக்காக தான் அம்மாவின் கம்பீரமான படத்தோடு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உருவாகியிருக்கு. ஆர்கே நகர்ல வெற்றி பெற்றோம். ஆனா அதுக்கப்புறம் நாடாளுமன்ற தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலையும் நாம் கூட்டணி அமைக்காமல் போட்டியிடுகின்ற சூழ்நிலை இருந்தது. 2019 தேர்தலில் நமக்கு பிரதமர் யார் என்று சொல்ல முடியாத நிலையில தனித்து போட்டியிட்டோம். இங்க கூட 1 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கோம் தனித்து போட்டு. அன்றைக்கு மூன்றாவது அணியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருந்தது. இன்றைக்கு வெற்றி பெறுகின்ற முதல் அணியாக நமது கூட்டணி இருக்கு. அதனால்தான் சொல்கிறேன், இந்த முறை தென்காசியிலே போட்டியிடுகின்ற சகோதரர் ஜான் பாண்டியன் அவர்கள் வெற்றி சின்னமாகிய நமது தாமரை சின்னத்திலே போட்டியிடுகிறார். இந்த தொகுதிக்கு தேவையான திட்டங்களை பிரதமர் மோடி அவர்களிடம் மத்திய அமைச்சர்களிடம் கேட்டு பெறுவதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் தாமரை சின்னம். நீங்கள் தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஸ்டாலின் மக்களை ஏமாற்றி ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். அவரிடமிருந்து மக்களை ஏமாற்றி பெற்றிருக்கின்ற ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து மீண்டும் இங்கே நல்லதொரு ஆட்சியை, மக்கள் விரும்புகிற ஆட்சியை கொண்டு வருவதற்கு தமிழ்நாட்டிலே பரவி கிடக்கின்ற போதை மருந்து கலாச்சாரத்தை, இளைஞர்களை அழிக்க வந்திருக்கின்ற போதை மருந்து கலாச்சாரத்தை ஒழிக்கவும், தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காகவும் இந்தியாவின் பாதுகாப்பிற்காகவும் மீண்டும் மோடி அவர்கள் மூன்றாவது முறை பிரதமராவதற்கும் நீங்கள் தென்காசியிலே வாக்களிக்க வேண்டிய சின்னம் நமது வெற்றி சின்னமாகிய தாமரை என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். கீழே வர்றேன்.
நடுவுல நடுவுல கட்டாயிடுச்சு.